சார், நீங்கள் TVKல தானே இருந்தீங்க. TVKலேருந்து இங்கே வர்றதுக்கு ரீசன் இதானே?
TVKல இருந்து அவர் கூட தான் இருந்தார், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒரு புதுசாக நிறைய பேர் புதுசு புதுசாக உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கிறாங்க சார். இப்போது குறிப்பாக அவங்க அப்பா ஒரு கட்டத்தில் ஓரங்கட்டப்பட்டார், அவங்க தாயார் ஓரங்கட்டப்பட்டாங்க. அதே மாதிரி பலர் முக்கியமான அவங்க சூழ்நிலையில் இருந்து அவங்க தாய் மாமன் அங்கே இல்லை, ரசிகர் மன்றத்தில் தலைவராக இருந்த ஜெயசீலன் இல்லை, மாநில ரசிகர் மன்ற செயலாளராக இருந்த ரவிராஜா வெளியே தள்ளப்பட்டார். இப்படி அவங்க கூட உண்மையாக உழைத்தவங்க யாருமே அங்கே இல்லை சார். அதே போல் இப்போ நமக்கு வந்து புலிங்கிற ஒரு திரைப்படத்து மூலமாக நமக்கு அவருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடை உருவாக்கி அவருக்கு முதன்மை தளபதியாக இருந்தது நான் தான், அவங்க அப்பாவுக்கு அடுத்தபடியாக. ஆனால் ஓரங்கட்டப்படும் போது நம்மளும் மனுஷன் தானே, நம்மளும் உழைச்சி அடுத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் உழைக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணுங்கும் போது ஒரு அங்கீகாரம் இல்லைங்கும் போது நம்ம அவமானப்படுத்தப்படுறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பலர் அங்கே அவங்க கூட இருந்தவங்களில் நான் சொல்றது மாநில தலைவர்கள் முதல், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வைஷ்ணவிங்கிற ஒரு பெண், அவங்க ஒரு பெண்கள்லாம் அன்றைக்கி அரசியலுக்கு வர்றதே ரொம்ப கஷ்டம் சார். அவங்கெல்லாம் அரசியலுக்கு வரும்போது அவங்கள புண்படுத்துறது, அவங்கள ஏளனமாக பேசுறது, அவங்கள வெளியே தெளிகிறது, ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு ஒரு மாஃபியாக்கள் மாதிரி.
குறிப்பிட்ட ஆட்கள் யார் யாருங்கிறத சொல்லுங்க.
அது யார் சார் அந்த?
அந்த மாஃபியா கும்பல் யார் சார்?
மாஃபியா கும்பல் நான் ஒருத்தரை சொல்ல முடியாது சார். இப்போது ஒரு உதாரணத்துக்கு இவர் நம்ம ஆதவ் அர்ஜுனா இப்போ வந்தார், அவர் யார், அவருக்கு பேக்ரவுண்ட் என்ன? அதே போல் Sengottaiyan 50 ஆண்டுகள் ஒரு கட்சியில் இருந்துட்டு அங்கே உள்ளதெல்லாம் சுகபோகங்களை அனுபவிச்சுட்டு இன்றைக்கி அவர் ஒரு ரிட்டையர்டு கேஸ் ஆகும்போது இவர் ஒரு தலைவர்னு சொல்லி அவருக்கெல்லாம் இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்லவர்கள், வல்லவர்கள், புதியவர்கள், புதிய சிந்தனையாளர்கள், அவருக்காக உழைத்தவர்கள் யாருக்கும் அங்கே மரியாதை இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சிடுச்சு. குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் அவங்க முதல்ல என்ன சொன்னாங்க, இந்த எங்களுடைய Vijay அவர்களுக்காக கட் அவுட் வைத்தவர்கள், பேனர் வைத்தவர்கள், பாலாபிஷேகம் பண்ணவர்கள், அவருக்காக உழைத்தவர்கள், ஆரம்பத்திலிருந்து உழைத்தவர்களுக்கு தான் பதவி அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு யாருக்காவது அதில் ஒரு ஆள் பதவியில் இருக்காங்களான்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். யாருக்குமே இல்லை. புசியானதெல்லாம் நாங்கள் வச்ச ஆள், எல்லாமே இடையில் செருகப்பட்டவர்கள், இடையில் வரப்பட்டவர்கள். அப்படின்னா உழைத்தவர்களுக்கு அங்கே மரியாதை இல்லை என்று சொல்லும்போது இப்போ நாமெல்லாம் எந்த ஒரு அலிகேஷனும் கிடையாது. 27 ஆண்டுகள் அவங்க அப்பாக்கிட்டையும் அவங்ககிட்டையும் ஒரு மிஸ்டர் கிளீன்னு பேர் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு பெண், இதே மாவட்டத்தை சேர்ந்த அஜிதானி ஒரு பெண், அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, ஏதோ பிரச்சனை சொல்லக்கு வராங்க. மனசில் ஒரு கஷ்டம் இருக்கும்போது யார்கிட்ட சொல்ல முடியும்? தலைவர்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த தலைவரே அதை பார்க்காம அந்த காரை அப்படி தூக்கி ஓவர்டேக் பண்ணிட்டு போகும்போது ஒரு 2 நிமிஷம் இறங்கி நின்று பேசிட்டு அந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு முடிவு, சரி இந்த பதவி இல்லையா இன்னொரு பதவியை கொடுங்கப்பா, ஒரு 4 பேர் சேர்ந்த அந்த பெண்ணுக்கு என்ன பிரச்சனை நீ பேசி முடிங்கப்பா. இதை பேசி முடிக்கிறதுக்கு என்ன, பின்பக்கம் சோறு ஏறி குதிச்சு போகிறான் புசியானந்த், இந்த பக்கம் இவர் கண்டுக்காமல் போகிறாரு. ஒரு பெண்ங்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பேன்னு சொன்னவங்க.